செட்டியாரே
இத்தனை பேர்த்து பேர் சொல்லி வளையல் போடணுமா?
சொல்லித்தான் ஆகணும்.
போசம்னா வேற ஊருக்கு போகிறேன், இந்த ஊர் வளையல் போகிற ஊர் என்ன பேர் என்ன இத்தனை கேள்வி கேட்டு
வேண்டாம், போயிட்டே இருங்க. நீங்க வளையல் போடுறக்கே வந்தீங்க, வள்ளி கல்யாணம் முடிக்கிறதுக்கு வந்துக்கிறது. அது எப்படி போவீங்க?
தெரிஞ்சிச்சா?
என்ன வித்தியாசமா இருக்குது, தெரிஞ்சிச்சா? சொல்லுங்க.
சரி, மாம்பேர் என்ன இருக்கு போகுது, மழை வேற வருது, சீக்கிரம் முடிச்சிடலாமா?
டக்குன்னு சொல்லுங்க. முடியுங்க முடியுங்க, ஒரு ரெண்டு லைனோட முடிச்சுக்கலாம்.
திணைப்பூணம் தேடி வந்த செட்டியாரே, உந்தன் மனைவியின் பேரும் என்ன செட்டியாரே?
பொண்டாட்டி வேறு கேட்கறதுக்கு மட்டும் என்னை மாட்டி விட்டீங்களே கரெக்டா. நான் சொல்றேன் பாருங்க இப்போ கரெக்டா, 6 நாளைக்கு கண்டுபிடிக்காத மாதிரி.
அதை பார்த்தா நாளைக்கு சோறு கிடைக்கும்.
ஒய்யாரமான கூறல் தயலழகா பெண்ணே, ஒய்யாரமான கூறல் தயலழகாம் பெண்ணே, தெய்வானை என்பவள்தான் மனைவி பேரா.
ஐயோ, பொண்டாட்டி வேறு சொல்லிட்டேன், நாளைக்கு சோறு கிடைக்காது, சோறு கிடைக்காது.
புருஷன் பொண்டாட்டி பேர் சொல்லாங்க, பொண்டாட்டி தான் புருஷன் பேர் சொல்லக்கூடாது 1900ல.
அப்போ இப்போ
இப்போ எல்லாருமே எல்லாத்து பேரும் சொல்லிக்க வாடா போடாங்கிற தவிர.
சரி,
சரி, டக்குன்னு முடிங்க. கூட போறந்த ஒரு பொறப்பு உண்டோ செட்டியார, கூட போறந்த ஒரு பொறப்பு உண்டோ, நீங்க கூட்டி விளையாட ஒரு மைந்தனுண்டோ.
நேற்று முதல் சொல்லிட்டு துணையான அண்ணன் மட்டும் ஒருவர் உண்டு வெண்ணே, துணையான அண்ணன் மட்டும் ஒருவர் உண்டு வெண்ணே, கணபதி செட்டியார் என்று சொல்வதுண்டு.
ஆமா, அருமையா சொல்லிட்டீங்க.
அவர் நினைக்கவே இல்லை.
கணவர் செட்டியார் இல்லைன்னா இந்த கல்யாணம் முடிக்காது, அதனால தான் கடைசியில் கேட்டேன். அடுத்த பாட்டுக்கு வாங்க.
கடைசியில் கேட்குறீங்க. ஆ சரி, நீங்கள் வளையல் போட்டாலும் சரி போடாட்டியும் சரி. செய்தா தன்னே நன்னே.